மீனலோச்சனி தான் உண்டு தன் சமையல் கட்டு உண்டுன்னு கணவனையும் பிள்ளைகளையும் கவனித்து கொண்டு சிவனே என்றிருந்தாள். 4 வருடங்கள் முன்பு மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டாள். மாப்பிள்ளை வீடு என்னவோ சென்னைதான். ஆனால் கல்யாணமான ஒரே வருடத்தில் கம்பெனி மாறி மாப்பிள்ளை லண்டன் போவார் என்று எதிர்பார்க்கவில்லை. உள்ளூரிலேயே மகளை கொடுத்தால் அடிக்கடி பார்த்து கொள்ளலாம் என்றிருந்தவளுக்கு மகள் கணவனுடன் லண்டன் போய்விட்டது வருத்தமாக இருந்தது. சின்னவன் அர்ஜுன் BE முடித்துவிட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் நல்ல வேலையில் சேர்ந்தான். 2 வருடங்களில் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று அமெரிக்காவிற்கு அப்ளை செய்ய ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் இடமும் கிடைத்துவிட்டது. இதை மீனலோச்சனி எதிர்பார்க்கவில்லை. சரி, படிக்கத்தானே போகிறான், படித்துவிட்டு வந்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு மகனை வழி அனுப்பி வைத்தாள். அதன் பின் அவளுக்கு வாழ்க்கை கொஞ்சம் போரடிக்க ஆரம்பித்தது. மீனலோச்சனியின் அக்கா பெண் மாலா ஒரு நாள் வந்திருந்தாள். வந்தவள் சும்மா இருக்காமல், என்ன சித்தி, நீங்களும் சித்தப்பாவும் 2வது தேனிலவு கொண்டாடுவது போல தெரியுது என்று கிண்டலடித்தாள். போடி, நீ வேற, உங்கள் சித்தப்பா ஆஃபீஸ் வேலையை கட்டிக்கிட்டு அழறார், நான் எதையோ பொங்கி போட்டுக்கிட்டு போர் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், இதில் தேன்நிலவு ஒன்று தான் பாக்கி என்று சலித்து கொண்டாள். சலிச்சுக்காதீங்க சித்தி, பொறுப்புகள் குறைஞ்சிடுச்சு, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க, நிறைய இடம் சுற்றி பாருங்க என்றாள் மாலா அக்கறையுடன். எங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, அதையும் படுத்து தூங்கியே கழிக்கிறார் உங்கள் சித்தப்பா. நான் மட்டும் தனியாக தெரு தெருவாக சுத்த வேண்டியதுதான் என்றாள் மீனலோச்சனி. மாலா வாயை மூடிக்கொண்டாள். அன்று அருகில் இருந்த பார்க்கில் தோழிகளுடன் மாலை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது தோழி ஒருத்தி கேட்டாள், மீனு, உனக்கு பொழுது எப்படி போகிறது? பிடிச்சு தள்ளாத குறையா போகுது, அர்ஜுன் எப்போ வருவான்னு இருக்குது என்றாள் மீனலோச்சனி. படிப்பு எப்போ முடியுது? இன்னொரு தோழி கேட்டாள். ஒரு வருடம்தான், வந்து விடுவான், அப்புறம் அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கணும், நான் பிஸியாகி விடுவேன். அவள் சொன்னதை கேட்டு அடி அசடு என்பது போல அவர்கள் பார்த்தனர். ரொம்ப நம்பிக்கை வைக்காதே மீனு, மேல் படிப்பு படிக்க அமெரிக்கா போகிற பிள்ளைங்க பெரும்பாலும் அங்கேயே வேலை தேடிட்டு செட்டில் ஆயிடுறாங்க. அப்புறம் 2 வருஷத்துக்கு ஒரு தரம் 2 வார லீவில் வருவாங்க, அவ்வளவுதான்.
தோழி ஒருத்தி அக்கறையுடன் யதார்த்தத்தை எடுத்துச் சொன்னாள். 2 நாட்கள் மீனலோச்சனிக்கு இரவில் தூக்கம் வரவில்லை. மகன் ஃபோன் செய்த போது கேட்டுவிட்டாள். அம்மா, அதை நினைச்சு இப்பவே கவலைப்படாதீங்க, படிப்பு முடியட்டும் பார்க்கலாம் என்றான். என்ன சொல்கிறான் இவன், பிடி கொடுக்காமல் பேசுகிறானே. சோர்ந்து போனாள் மீனலோச்சனி. 2 வருட படிப்பு முடிந்த கையோடு ஒரு நல்ல கம்பெனியில் அர்ஜுனுக்கு வேலையும் கிடைத்து விட்டது. அர்ஜுன் வருவதாக அன்று ஃபோன் செய்தவுடன் மீனலோச்சனிக்கு பரபரப்பாக இருந்தது. அம்மா, வேலையில் சேர இன்னும் 2 வாரம் இருப்பதால் ஜஸ்ட் ஒரு வாரம் உங்களையும் அப்பாவையும் பார்க்க வருகிறேன். பெண் பார்க்கிறேன் அது இது என்று ஆரம்பித்து விடாதீர்கள். இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் எல்லாம் என்று கண்டிப்புடன் அவன் சொல்லிவிட்டதால் அந்த எண்ணத்தை ஒத்தி வைத்தாள். அர்ஜுன் வந்துவிட்டான். பிள்ளை இளைத்திருப்பான் என்று அவள் நினைத்ததற்கு மாறாக ஒரு சுற்று பெருத்து நிறம் கூடி இன்னும் அழகாக தெரிந்தான். சரி, நன்றாக இருக்கட்டும் என்று திருப்திப்பட்டு கொண்டு அவனுக்கு பிடித்ததை ஆசையாக சமைக்க ஆரம்பித்தாள். அவனோ ஒரு நாள் வீட்டில் சாப்பிட்டதோடு சரி, நண்பர்களோடு சேர்ந்து டின்னர் லஞ்ச் என்று போனான். ஒருவேளை அப்பா அம்மாவை ஹோட்டலுக்கு அழைத்து போனான். ஒரு வாரம் ஓடிவிட்டது. கிளம்பிவிட்டான். போகும்போது அப்பாவுக்கு உயர் ரக வாட்ச் ஒன்றும் அம்மாவுக்கு ஸ்மார்ட் ஃபோன் ஒன்றும் பரிசளித்து விட்டு போனான். இது எதுக்குடா எனக்கு, இதையெல்லாம் சரியாக கையாளத் தெரியாதே என்ற அம்மாவை அருகில் அமர்த்தி கொண்டு என்னென்ன ஆப் இருக்கிறது, எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம் என்று சிறு பிள்ளைக்கு சொல்வது போல சொல்லிக் கொடுத்து விட்டு போனான். அவன் போன பின் மீண்டும் மனதில் வெறுமை சூழ்ந்து கொள்ள அவன் கொடுத்த போனை கூட தொட மனமில்லாமல் இருந்தாள். அன்று இரவு மகள் ரம்யா ஃபோன் செய்த போது, அர்ஜுன் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்தானா, நல்லது, இனிமேல் உங்களுக்கு போர் அடிக்காது என்று சொன்னாள். இரவு படுத்த போது செல்போனை எடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். யூடியூபிற்குள் போய் மனம் போன போக்கில் பார்த்தாள். அரசியல், ஆன்மீகம், ஜோசியம், சினிமா, சமையல் என்று பார்த்து கொண்டே இருந்தவள் 1 மணி ஆகிவிட்டதை உணர்ந்து ஃபோனை அணைத்துவிட்டு தூங்க ஆரம்பித்தாள். மறுநாள் கணவர் ஆஃபீஸ் போனதும் யூடியூப் பார்க்க ஆரம்பித்தாள். அதில் ஒரு பெண் எண்ணெய் மிதக்க மிதக்க வத்த குழம்பு செய்து காண்பித்து கொண்டிருந்தாள். மீனலோச்சனிக்கு இயல்பிலேயே சமையலில் விருப்பம் உண்டு. அதனால் ஆர்வமாக பார்த்தாள். பார்க்க பார்க்க யூடியூப் ஒரு கடல் என்பது புரிந்தது. பார்த்ததோடு நிறுத்தி கொள்ளாமல் அடிக்கடி எதையாவது செய்து பார்க்கவும் ஆரம்பித்தாள். மாலை அலுவலகம் இருந்து திரும்பும் கணவரிடம், அவியல் யூடியூப் பார்த்து செய்தேன், நன்றாக இருந்ததா என்பாள். இன்னைக்கு கத்திரிக்காய் சட்னி பிரமாதமாக இருந்துச்சில்ல என்பாள். அவர் வீட்டில் இருக்கும் நாட்களில் மைசூர் போண்டா சாப்பிட்டு பாருங்க என்று ஒரு நாள் சொல்வாள். இன்னொரு நாள் ஜவ்வரிசி வடை இந்தாங்க என்று கொடுப்பாள்.
டோக்லா டேஸ்ட் பாருங்க என்று இன்னொரு நாள் கொண்டு வந்து கொடுப்பாள். ராமலிங்கம் மனைவி செய்ததை என்றுமே குறை சொன்னவர் இல்லை. அதிலும் ஒரு சில வருடங்களாக ஏனோ தானோ என்று சமைத்து கொண்டிருந்தவள் இப்போது உற்சாகமாக தினமும் ஏதாவது புது ரெசிபியாக செய்து எல்லோருக்கும் கொடுத்து சந்தோஷமாக இருப்பதில் திருப்திதான். நவராத்திரி கொலுவிற்கு 9 நாளும் 9 புதுவிதமான ருசியில் சுண்டல் செய்தாள். விதவிதமாக இனிப்புகள் தயாரித்தாள். கொலுவிற்கு வந்திருந்த எல்லோரும் பாராட்டி புகழ்ந்ததில் பரம சந்தோஷம் மீனலோச்சனிக்கு. அந்த பாராட்டுகள் அவளை மேலும் நிறைய கற்றுக்கொள்ள வைத்தது. அக்கா பேரனின் பிறந்த நாள் விழாவில் எல்லோருக்கும் முட்டை கலக்காத ரவா கேக் செய்து கொடுத்து அசத்தினாள். உறவினர்கள், நண்பர்கள் என்று யார் வீட்டுக்கு போனாலும் பழங்கள், பேக்கரி தின்பண்டங்கள் வாங்கி கொண்டு போவதை நிறுத்திவிட்டாள். கேரட் சிப்ஸ், கோடுபளே, போகா பிஸ்கட் என்று விதவிதமாக வீட்டிலேயே செய்து கொண்டு எடுத்துக்கொண்டு போனாள். மொத்தத்தில் நண்பர்கள், உறவினர் வட்டத்தில் சமையல் ராணியாக மாறிவிட்டாள். அடிக்கடி ஃபோனில் யாராவது மீனலோச்சனியை அழைத்து அந்த ரெசிபி எப்படி செய்தாய், இதை எப்படி செய்வது என்று கேட்பதும் அதற்கு இவள் உற்சாகமாக அரை மணி நேரம் விளக்குவதையும் பார்க்க ராமலிங்கத்துக்கு சிரிப்பு வரும். பேசாமல் நீயே ஒரு சமையல் சேனல் ஆரம்பித்து விடலாம் போலிருக்கே என்பார். போங்க, கேலி செய்யாதீங்க என்று பெருமையாக அலுத்துக்கொள்வாள் மீனலோச்சனி. இப்படியே 1.5 வருடம் ஓடிவிட்ட நிலையில் அந்த தீபாவளிக்கு வருவதாக மகள் ரம்யாவிடமிருந்தும் மகன் அர்ஜுனிடமிருந்தும் தகவல் வர சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனாள். 15 நாட்கள் இருவரும் இருக்கப் போகிறார்கள். 15 நாளும் புதிதாக என்ன சமைக்கலாம் என்று பேப்பரையும் பேனாவையும் எடுத்துக்கொண்டு லிஸ்ட் போட்டாள். தினப்படி சமையலில் ஒரு புது உணவாவது இருக்கும்படி பார்த்து கொண்டாள். இதில் மருமகனுக்கு, பேத்திக்கு என்று தனி லிஸ்ட்டும் தயாரானது. தீபாவளிக்கு என்ன பலகாரம் செய்யலாம் என்று யூடியூபை உருட்டி உருட்டி 4-5 பலகாரங்களை தேர்ந்தெடுத்தாள். கர்நாடகா ஸ்டைலில் சிரோட்டி, ராஜஸ்தான் ரப்டி மால்புவா என்று வெரைட்டியாக 4 தேர்ந்தெடுத்தாள். வேலைக்கார பெண்ணை உடன் வைத்துக்கொண்டு பிள்ளைகள் வரும் முன்பே தீபாவளி பலகாரங்களை செய்து முடித்தாள். பிள்ளைகளும் வந்து இறங்கினார்கள். மகளுடன் வாய் ஓயாமல் பேசினாள். பேத்தியை ஆசையாக கொஞ்சினாள். மருமகனுக்கும் மகனுக்கும் பார்த்து பார்த்து பரிமாறினாள். தீபாவளி என்று எண்ணெய் குளியல் ஆனது, பூஜை ஆனது. எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். ஒவ்வொரு தட்டிலும் விதவிதமாக பலகாரங்களை எடுத்து வைத்தாள். பார்த்து கொண்டிருந்த மகன், அம்மா, நீங்கள் எப்பவும் செய்யும் லட்டும் காராச்சேவும் எங்கே, செய்யலையா என்று கேட்டான். அதிரசம் கூட செய்யலையா தீபாவளிக்கு? மகள் ஏமாற்றத்துடன் கேட்டாள். மீனலோச்சனிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை.
இல்லடி, அது வழக்கமாக சாப்பிடுவது தானே, இது புதுமையாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும்னு செஞ்சேன் சன்ன குரலில் இழுத்தாற் போல சொன்னாள். போம்மா, புதுசு புதுசாக விதவிதமாகத்தான் எல்லா கடைகளிலும் கிடைக்குதே, அது யாருக்கு வேணும்? உன் கை ருசிக்குத்தான் ஆசைப்பட்டு வந்தோம். பருப்புருண்டை குழம்பு, கீரை மசியல், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், கொள்ளு ரசம், இப்படி எத்தனை செய்வீங்க? அதையெல்லாம் சாப்பிட்டாத்தான் அம்மா வீட்டுக்கு வந்த திருப்தியே வரும். இங்கே என்னடான்னா தினப்படி சமையல்லேருந்து தீபாவளி பலகாரம் வரை எல்லாம் மாறி போயிடுச்சு. மகனும் மகளும் மாறி மாறி புகார் படிக்க மீனலோச்சனை விக்கித்து போய் அமர்ந்து விட்டாள். இதை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. பாவம். ராமலிங்கத்துக்கும் மனைவியை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. இரவு பிள்ளைகள் எல்லோரும் படுக்கச் சென்ற பின் சமையலறையில் ஏதோ உருட்டி கொண்டிருந்த மனைவியிடம் வந்தார். இன்னும் என்ன செய்யற? நாளைக்கு உருண்டை குழம்பு செய்ய பருப்பு காணுமான்னு பார்த்தேன். சரி, செய்தது போதும், வந்து படுத்து ரெஸ்ட் எடு. கழுவிய கையை துடைத்தபடி வந்த மனைவியை அருகில் அமர்த்தி கொண்டு, இப்போது பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்து கொடு, அப்புறம் உனக்கு எது பிடிக்குதோ அதை செய்யலாம். அது மட்டுமல்ல, இனிமே 6 மாதத்துக்கு ஒரு முறை நாம் எங்காவது டூர் போய் வரலாம், என்ன சரியா என்று ஆதுரத்துடன் சொன்னார். மீனலோச்சனி கண்கள் கலங்க அன்புடன் அவர் கைகளை பற்றி கொண்டாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.